சுரேகா கூப்பிட்ட உடனே ஹரிதா சந்திரிகா ஹாலுக்கு வந்தாங்க. என்ன மம்மி கூப்பிட்டீங்க? உங்களோட பாட்டி ஊருக்கு நீங்க போனோமா? அவங்க ரொம்ப நாளாவே உங்க ரெண்டு பேரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சின்ன பசங்களா இருக்கும்போது எப்பவுமே உங்க தாத்தா பின்னாடி தான் சுத்துவீங்க. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பக்கமே போகல. நீங்க ரெண்டு பேரும் அந்த ஊருக்கு போனா உங்க பாட்டியும் தாத்தா உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. நீங்க முன்னாடி போங்க, நான் 2 நாள் கழிச்சு எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு பின்னாடியே வந்துடுறேன். மம்மி, நாங்க வந்ததே இப்பதான், உடனே போக சொன்னா எப்படி மம்மி? ஏ ஹரிதா, நம்ம இந்த தடவை வில்லேஜுக்கு போலாம். அங்க ரொம்ப என்ஜாய் பண்ணலாம், ஜாலியா இருக்கும். சரி, நாளைக்கு கிளம்புறோம். என் தங்க பசங்க. சரி, நீங்க இன்னைக்கே கிளம்புங்க. என்னது இன்னைக்கேவா? சரி கிளம்புறோம். இப்படி கையில ஹேண்ட்பேக்க வச்சுக்கிட்டு கார் ஏறி ஊருக்கு போனாங்க. தங்கச்சி, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தாத்தா பாட்டிய பார்க்க போறோம்ல, எனக்கு எக்ஸைட்டா இருக்கு. ஆமாக்கா, எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி சொல்லி ஊருக்குள்ள போய்கிட்டு இருந்தாங்க. அக்கா, என்னக்கா இவ்ளோ ஒரு டெஸ்டா இருக்கு, எனக்கு போகவே முடியலக்கா. என்னக்கா பண்றது? ஏ ஹரிதா, இது வில்லேஜ் இல்லையா, இங்க இப்படி தாண்டி இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு பாட்டி வீட்டுக்கு போனாங்க. பாட்டி, தாத்தா அப்படி சந்திரிகா ஹரிதா கூப்பிட்ட உடனே தாத்தா பாட்டி வெளியே வந்தாங்க. அட, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த தாத்தா பாட்டிய பாக்குறதுக்காக வந்தீங்களா? என் தங்கங்க எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னு சுத்தி போட்டாங்க. இப்படி திருஷ்டியே எடுத்தாங்க. தாத்தா பாட்டி எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு. நாங்க எங்கம்மா நல்லா இருக்கிறது? இந்த பாட்டி தாத்தா இந்த கிராமத்துல இருக்கிறோம் அப்படின்னு நீங்க எல்லாருமே மறந்துட்டீங்க. உங்க அப்பா ஃபாரின்ல இருந்து எப்பான ஒரு நாள் தான் வருவான், வந்த உடனே கிளம்பிருவான். இந்த பாட்டியும் தாத்தாவும் கிராமத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையே மறந்துட்டீங்களா இல்லையா பசங்களா? ஐயோ தாத்தா பாட்டி, எதுக்காக அழுவுறீங்க? அதான் நாங்க வந்துட்டுமே. சரிங்க பாட்டி, நாங்க வீட்டுக்கு வர ஒவ்வொரு நாளும் இந்த பக்கம் எல்லாமே வந்துட்டு போறோம், சரியா? பாட்டி கண்ணீர் விடாதீங்க பாட்டி, உங்களை பார்த்தா எங்களுக்கும் கஷ்டமா இருக்கு. என்ன ராமலம்மா, பசங்க வந்து எவ்வளவு நேரமாச்சு, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஏதாவது செஞ்சு கொடு. ஐயையோ, உங்களை பார்த்த சந்தோஷத்துல இங்கே நிக்க வச்சு பேசுறேன், வாங்கம்மா உள்ள போலாம், இந்த பாட்டி இந்த கிராமத்து சமையல காட்டுறேன் அப்படின்னு பசங்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. சமைச்சது எல்லாமே கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சு, வாங்கம்மா பாட்டி உங்களுக்காக சமைச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. ஆ, இதோ வந்துட்டோம் பாட்டி அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து உக்காந்தாங்க. என்ன பாட்டி இவ்ளோ வெரைட்டியா குழம்பு வச்சிருக்கீங்க, ஒயிட் ரைஸ் காணோம். ஆமா, இங்க குடிக்க ட்ரிங்க்ஸ் எதுவும் கிடைக்காதா? ட்ரிங்க்ஸா?
ஆமா பாட்டி, ட்ரிங்க்ஸ் தான். ஏய், இது வில்லேஜ்டி, இங்க உன்னோட ட்ரிங்க்ஸ் எல்லாம் கிடைக்காது. தாத்தா பாட்டிக்கு தொந்தரவு கொடுக்காத, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஆமாம் பாட்டி, தாத்தா எங்க போயிட்டாரு? நம்ம வாழை தோட்டம் வரைக்கும் கொஞ்சம் போயிருக்காங்கம்மா. என்ன பாட்டி, நம்மளுக்கு வாழை தோட்டம் இருக்கா? சொல்லவே இல்ல, வாங்க போலாம். உங்களை நானே கூட்டிட்டு போறேன். முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வந்து உக்காந்து சாப்பிடுங்க. சரி பாட்டி, நாங்க சாப்பிடுறோம் அப்படின்னு ஹரிதா சாப்பாட ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே, ஐயோ காரம் காரம் இப்படி கத்திக்கிட்டே கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா. ஐயோ காரம் ஆயிடுச்சா, அந்த தண்ணிய குடிமா அப்படின்னு தண்ணிய கொடுத்தாங்க. ஹரிதா தண்ணிய குடிச்சிட்டு, என்ன பாட்டி இவ்ளோ காரமா சமைச்சிருக்கீங்க? ஐயோ, உங்க தாத்தாவுக்கு இவ்ளோ காரம் வச்சு சமைக்கலனா சாப்பிட மாட்டாருமா. சரி, இந்த நேரம் சாப்பிட்டுக்க, மத்தியானத்துக்கு நல்லா சாப்பாடு செஞ்சு கொடுக்கறேன். சரி, நெய்ய வச்சு சாப்பிடுமா. சரி இருமா, நானே ஊட்டி விடுறேன். உங்களுக்கு இவ்ளோ காலத்துக்கு அப்புறம் ஊட்ட முடியுமா இல்லையான்னு யோசிச்சேன். அதான் நாங்க வந்துட்டோம்ல பாட்டி, ஊட்டி விடுங்க. இருங்கடா, என் கையால உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு பாட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் நெய்யில சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. பாட்டி, வாழை தோட்டத்துக்கு போலாமா? சரிங்கம்மா, நம்ம வாழை தோட்டத்துக்கு போலாம். உங்க தாத்தாவுக்கு டிஃபன் கட்டி கொண்டு வரேன் அப்படின்னு பாட்டி வீட்டுக்குள்ள போய் தாத்தாவுக்கு டிஃபன் கேரியரை கொண்டு வந்தாங்க. வாங்கம்மா கிளம்பலாம் அப்படின்னு அவங்கள கூட்டிக்கிட்டு வாழை தோட்டத்துக்கு வந்தாங்க. அக்கா, இந்த கிரீனரி பாத்தியா எவ்வளவு நல்லா இருக்கு, எனக்கு ஒரு போட்டோ எடுத்து கொடு, நான் இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா சரின்னு சொல்லி போட்டோவை எடுத்து கொடுத்தா. அதுக்குள்ள அவங்க தாத்தா, இது என்னம்மா தோட்டம், இன்னும் உள்ள நிறைய தோட்டம் இருக்கு, இருங்க சாப்பிட்டு வந்துடுறேன், நீங்க போகாதீங்க, எங்கன்னா சறுக்கி விழுந்துருவீங்க. தாத்தா, இல்ல தாத்தா, நீங்க சாப்பிடுங்க, நாங்க உள்ள போய் தோட்டத்தையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்கம்மா, நான் வேண்டான்னு சொன்னா நீங்க கேப்பீங்களா? சரி பார்த்து பத்திரமா போங்க. ஏண்டி சாப்பாடு போடுறியா இல்லையா அப்படின்னு சாப்பாடு கொடுத்த உடனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஹரிதா சந்திரிகா ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. அங்கே பக்கத்துல வேப்ப மரத்துக்கிட்ட ரெண்டு பேரும் போனாங்க. அக்கா, தாத்தாவோட பர்ஃப்யூம் வாசனை மாதிரி இருக்கு, நல்லா இருக்குல்ல இந்த ஸ்மெல்லு? ஹரிதா, இங்க இருக்கிறவங்களுக்கு பர்ஃப்யூம் பத்தி எல்லாம் தெரியாதுடி அப்படின்னு அங்க இருக்கிற வேப்ப மரத்தை பார்த்தாங்க. ஓஹோ அக்கா, இதுதான் ரோஸ் செடி போல, அதனாலதான் இவ்வளவு நல்லா ஸ்மெல் வருது. ஆ ஆமா தங்கச்சி, இருந்தாலும் ஒரு ஃப்ளவர் கூட இதுல இல்லையே. அக்கா அங்க பாருக்கா, நிறைய காய்ங்களை விட்டுருக்கு. ஒரு வேளை இந்த காயில இருந்துதான் ஸ்மெல் வருதோ? இல்ல ரோஜா பூ இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்ல இப்படின்னு பசங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க தாத்தா அந்த வார்த்தையை கேட்டாங்க.
கீழே பார்த்தா நிறைய வேப்பம் பூங்கெல்லாம் விழுந்திருந்தது. என்னம்மா பசங்களா, இந்த மரத்தை பார்த்து ரோஜா செடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன தாத்தா சொல்றீங்க? அப்ப இது ரோஜா பூ செடி இல்லையா? ஐயோ பைத்தியக்கார பசங்களா, இது வேப்ப மரம். ரோஜா பூச்செடி இவ்வளோ பெரிய மரமா இருக்காது. அதோ அங்க தெரியுது பாத்தீங்களா, அதுதான் நம்ம ரோஜா தோட்டம். அங்க இருந்துதான் உங்களுக்கு இந்த வாசனை வந்துகிட்டு இருக்கு. தாத்தா, உங்களுக்கு ரோஜா தோட்டமும் இருக்கா? பசங்க சந்தோஷப்பட்டாங்க. உடனே ராமையா அவங்கள அங்க கூட்டிட்டு போனாரு. அந்த ரோஜா பூ தோட்டத்துக்குள்ள காலை வச்ச உடனே ஹரிதா சந்திரிகா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. தாத்தா, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இங்கே இருக்கலாம் போல இருக்கு. அக்கா, இவ்வளவு நாளா எப்படி நம்ம மிஸ் பண்ணோம்? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த தோட்டத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஹரிதாவுக்கு அந்த கிளைமேட்டுக்கு ஃபுட்டு சாப்பிட்டு வாந்தியாச்சு. என்னடி ஆச்சு ஹரிதா? அக்கா, இந்த கிளைமேட்டுக்கு இந்த ஃபுட்டுக்கு எனக்கு ஒத்துக்கலக்கா, அதனாலதான் இந்த மாதிரி வாமிட் ஆயிடுச்சு. சரிடி தங்கச்சி, இந்த விஷயத்த பத்தி தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லாத. இந்த விஷயம் அவங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா கஷ்டப்படுவாங்க. இல்லக்கா, நான் இத பத்தி சொல்லவே மாட்டேன். சரி அக்கா, சாப்பிடலாமா? பசிக்குது. நம்ம இருக்க போறது ஒரு 2 நாள். அந்த 2 நாளுக்காக எதுக்குக்கா அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது? இப்படி மறுபது நாள் ஆச்சு. தங்கச்சி, நம்ம மறுபடியும் ரோஜா தோட்டத்துக்கு போய் போட்டோ எடுத்துட்டு வரலாமா? சரிக்கா, வாக்கா கிளம்பலாம். பாட்டி, நாங்க ரோஜா தோட்டத்துக்கு போயிட்டு வரோம். ஐயோ பசங்களா, உங்களுக்கு வழி தெரியுமா? ஐயோ என்ன பாட்டி அப்படி சொல்றீங்க, எங்களுக்கு போக நல்லாவே வழி தெரியும். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ஊருக்குள்ள போனாங்க. வழியில போகும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆத்த பார்த்தாங்க. ஏ தங்கச்சி, அங்க பாருடி, தண்ணி எவ்வளவு நல்லா இருக்கு. அக்கா, இந்த தண்ணில போய் ஸ்விம்மிங் பண்ண எவ்வளவு நல்லா இருக்கும், வாக்கா போய் ஸ்விம்மிங் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போகும்போது எரும மாட தண்ணிக்குள்ள பார்த்தாங்க. ஏ தங்கச்சி, இது எருமங்க ஸ்விம்மிங் பண்ற ஸ்விம்மிங் பூல் ரீ. அப்ப இந்த ஊருக்குள்ள நம்மெல்லாம் ஸ்விம்மிங் பண்ற மாதிரி ஸ்விம்மிங் பூல் எங்க இருக்கு? வாடி ஊருக்குள்ள போய் தேடலாம் அப்படின்னு முன்னாடி போனாங்க. அங்க அவங்களுக்கு கொஞ்சம் கலீஜு தண்ணி கிடைச்சது. அந்த தண்ணிய பார்த்தாங்க. அக்கா, ஒருவேளை இதுதான் நம்ம ஸ்விம்மிங் பண்ற தண்ணியோ? ஆனா கலர் பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கே. அக்கா, இந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் தண்ணியா இருக்கும். ஒருவேளை ஃபில்டர் பண்ணிருப்பாங்களோ? ஆமாங்க்கா, இருக்கலாம். ஆமாண்டி, இந்த தண்ணி நல்லா கலரா தெரியணும்னு இதுல ஏதோ கெமிக்கலை மிக்ஸ் பண்ணிருக்காங்க போல அப்படின்னு அந்த சாக்கடை தண்ணியில ஸ்விம்மிங் பண்ணலான்னு போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சுரேகா அந்த வழியா காரு ஓட்டிக்கிட்டு வந்தா. என்ன இது, என் பசங்க மாதிரி தெரியுது அப்படின்னு காரை நிறுத்தினா. இப்படி சுரேகா கார் இறங்கி கீழே போய், ஏய் ஹரிதா, சந்திரிகா, வாங்கடி இங்க. போயும் போயும் இந்த சாக்கடை தண்ணியில ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வாங்கடி இங்க. மம்மி, இது சாக்கடை தண்ணியா? இது வில்லேஜ் ஸ்விம்மிங் பூல் நினைச்சுக்கிட்டோம். உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? யாராவது உங்களை பார்த்தா பைத்தியக்காரங்கன்னு நினைப்பாங்க. முதல்ல தண்ணியில இருந்து மேல வாங்கடி. ஸ்விம்மிங் தண்ணிக்கும் சாக்கடை தண்ணிக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியலையா? மம்மி, நாங்க ஃபில்டர் பண்ணிருக்கிற தண்ணின்னு நினைச்சோம். உங்க மூஞ்சிய பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த தண்ணி சாக்கடை தண்ணியா தான் இருக்கணும்னு. சரி மம்மி, இந்த ஊர்ல நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஊரு சூப்பரா இருக்கு. நாங்க யோசிச்சு கூட பார்க்கல இந்த ஊர் இவ்ளோ ஜாலியா இருக்கும்னு. எல்லாம் உங்க தலை. வாங்கடி வீட்டுக்கு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தெரியும் நீங்க என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லி 3 பேரும் வீட்டுக்கு போனாங்க. தாத்தா பாட்டி அம்மா அவங்க துணிய பார்த்து சிரிச்சாங்க. சரி, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து பால் குடம் எடுக்கணும். அந்த அம்மாவுக்காக தான் இங்க வந்திருக்கோம். சரி மம்மி, இதோ 10 நிமிஷத்துல வந்துடுறோம் அப்படின்னு குளிச்சு முழிச்சு பால் குடம் எடுக்கிறதுக்காக ஊருக்குள்ள போனாங்க. இப்படி ஊரு முழுக்க பால் குடம் தூக்கிக்கிட்டு கோலம் அடிச்சுக்கிட்டு பொம்பளைங்க எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு ஊருக்குள்ள பால் குடம் தூக்கிக்கிட்டு வந்தாங்க. இப்படி ரொம்ப சந்தோஷமா ஊர் முழுக்க சுத்தி வந்தாங்க. எங்க என்னங்க ஆச்சு? கொஞ்ச நாளா சரியா சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலையா? ஆமா சாந்தம், கொஞ்ச நாளாவே ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. என்னங்க நீங்க வயசுக்கு வந்த பொட்ட பசங்களை வீட்டுல வச்சுக்கிட்டு இப்படி பேசுறீங்க? வயசாயிடுச்சு இல்ல சாந்தம், இப்படியே உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். சரிங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாமா? இல்ல சாந்தம், இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன். சந்திரிகாவுக்கு ஒரு நல்ல வரனை நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு அவங்க பொண்ணு பார்க்க வராங்க. சீக்கிரமா போய் பொண்ணு ரெடி பண்ணு. என்னங்க நீங்க இப்ப போய் இந்த வார்த்தையை சொல்றீங்க? நான் கேட்கலன்னா நீங்க சொல்லவே மாட்டீங்களா அப்படின்னு அவசர அவசரமா சந்திரிகாவை ரெடி பண்ண வந்தா. சந்திரிகா, மாப்பிள்ளை வீட்டுக்கார வர நேரம் ஆயிடுச்சு. சந்திரிகாவை ரெடி பண்ணிட்டியா? சீக்கிரமா ரெடி பண்ணு. அப்பப்பா, ரெடி பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். விட்டா அடிச்சிருவீங்க போல. டைம் ஆயிடுச்சுல. ஹரிதா, நீயும் போய் உங்க அக்காவை ரெடி பண்ணுமா. உங்க அம்மா இன்னும் நாளைக்கு ஆக்கிடுவான். சீக்கிரமா போமா. ஆ சரிங்கப்பா, நான் போய் அக்காவை ரெடி பண்றேன் அப்படின்னு அவளும் வந்தா. அதுக்குள்ள வரலட்சுமியும் அரவிந்த் பொண்ணு பாக்குறதுக்காக அங்க வந்தாங்க. அக்கா, நான் போய் மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு பாத்துட்டு வரேன் அப்படின்னு ஹரிதா திருடங்க மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு பார்த்தா. அக்கா, மாப்பிள்ளை எவ்வளவு அழகா இருக்காருக்கா. மாப்பிள்ளைய உனக்கு பிடிக்கலனா சொல்லிடு, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏ திமிரு பிடிச்சவள, அப்படி பேசாதடி. அம்மா சந்திரிகா, கிச்சன்ல காஃபி போட்டு வச்சிருக்கேன், கொண்டு போய் வந்தவங்களுக்கு கொடுமா அப்படி சொன்ன உடனே சந்திரிகா வெக்கப்பட்டுக்கிட்டு சரிம்மா அப்படின்னு கிச்சனுக்கு போய் காஃபிய கொண்டு வந்து அரவிந்துக்கும் வரலட்சுமிக்கும் கொடுத்தா.
பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா. கிராமத்து பொண்ணு அழகா இருக்க மாட்டான்னு நினைச்சேன். ஆனா பொண்ணு கிராமத்து பொண்ணு விட பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கா அப்படின்னு அவனோட மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டான். அரவிந்த், பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா? அம்மா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அண்ணன், என் பையனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா. உங்க பொண்ணுக்கும் என் பையனை பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசலாம். உங்க பொண்ணுகிட்ட கேட்டு சொல்லுங்க. ஆனத்தினி சீக்கிரம் நல்ல நாள் பார்க்கலாம். ஆ சரிம்மா, எங்க எல்லாருக்கும் அரவிந்த ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஒரு தடவை என் பொண்ணுகிட்ட கேட்டு சொல்றேம்மா. ஆ சரிங்க அண்ணன், நாங்க இன்னும் கிளம்புறோம் அப்படி சொல்லி வரலட்சுமி அங்கிருந்து கிளம்ப பார்த்தா. அரவிந்த் சந்திரிகாவை வெச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருந்தான். சந்திரிகாவும் அரவிந்த பாத்துக்கிட்டே இருந்தா. அரவிந்த், பார்த்தது போதும், கிளம்பலாமா அப்படி சொன்ன உடனே வெக்கப்பட்டுக்கிட்டு அம்மாவை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டான். அம்மா, அரவிந்த் உனக்கு பிடிச்சிருக்கானாமா? இந்த பையனை உனக்கு பிடிச்சிருந்தா நானும் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லி அனுப்புறேன். கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல நாள் பார்க்க போலாம் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா வெக்கப்பட்டு தலகுனிஞ்சு நின்னா. எனக்கு அவரை பிடிச்சிருக்கு. சந்தோஷம். ஏங்க, உங்க பொண்ணுக்கு மாப்பிளைய பிடிச்சிருக்காமா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே சேகர் சந்தோஷப்பட்டான். கூடிய சீக்கிரம் பையனோட ஜாதகத்தை பாருங்க. ஆ சரி சரி, கூடிய சீக்கிரம் பாக்குறேன். ஹரிதா சந்திரிகாவை கூட்டிட்டு ரூமுக்குள்ள வந்தா. அக்கா, மாமா நல்லா இருக்காரா? என்னடி உந்து? மாமா நல்லா இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, இன்னைக்காவது வயிறு நிறைய சாப்பிடுக்கா. இப்போ சந்திரிகா கோவமா பார்த்தா. சரி சரி, பார்த்தது போதும், சாப்பிடு, வயிறு நிறையும். ஐயோ போதும், ரொம்ப படுத்தாதடி. சரி வா, போய் சாப்பிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டு வந்து படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில ஷேகர் வரலட்சுமிக்கு கால் பண்ணா. என்னம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ அண்ணே, நாங்க நல்லா இருக்கோம், சொல்லுங்க அண்ணே. என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்காமா, அந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு தான் ஃபோன் பண்ணேன். அட அப்படியா? இந்த விஷயத்த மட்டும் என் பையன்கிட்ட சொன்னேன், சந்தோஷத்துல அதுக்கப்புறம் துள்ளி குதிச்சிருவான். நான் ஒரு நல்ல நாள புரோகிதர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிங்கண்ணு, இந்த விஷயத்த பத்தி இப்பவே நானும் அரவிந்த்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு போனை வச்சுட்டாங்க. இப்படி 3 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் சேகருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. சந்திரிகா ஒரு நாள் அப்பாவை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது, ஏமா சந்திரிகா, உங்க அப்பா எப்படிமா இருக்காரு? ஆ, எங்க அப்பா இப்ப கொஞ்சம் பரவாயில்ல பாட்டி. இங்க பாருமா, நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு தப்பா நினைக்காத. உன்னை மாப்பிள்ளை வீட்டுக்காரு வந்து பொண்ணு பார்த்துட்டு போன நாள்ல இருந்து என்னவோ உங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, உன் ஜாதகம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஐயோ பாட்டி, இந்த காலத்திலயும் ஜாதகம் எல்லாம் பாக்குறாங்களா?
எங்க அப்பாவோட உடம்பு முடியாம போயிடுச்சு அப்படின்னு எங்க ஜாதகம் சரியில்லாம போச்சுன்னு எப்படி பாட்டி சொல்றீங்க? இங்க பாருமா, நான் சொல்றது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்னு அந்த கிழவி கோவமா மூஞ்சி திருப்பிக்கிட்டு போயிட்டாங்க. சந்திரிகா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா. சந்திரிகா, உங்க அப்பாவுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல கிட்னி டிரான்ஸ்பர் பண்ணல அப்படின்னா ஒரு வாரத்துல உங்க அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்ணியே ஆகணும். டாக்டர், ஆபரேஷனுக்கு எவ்வளவு செலவாகும்? ஒரு 10 லட்ச ரூபா ஆகும். சீக்கிரமா பண்ணலனா அது கூட அதிகமாயிடும். நீங்க அப்படியே கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா முன்னாடிக்கு இது பெரிய பிரச்சனை ஆகுற சான்சஸ் இருக்கு. ரொம்ப பணம் செலவாகும். கூடிய சீக்கிரமே நீங்க ஆபரேஷனை முடிச்சே ஆகணும். அவ்வளோ காசா? ஆமா சந்திரிகா, உங்க அப்பாவுக்கு வந்திருக்கிற வியாதி அந்த மாதிரி தானே. சரிங்க டாக்டர், எவ்வளவு சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் எங்க அப்பாவுக்கு ஆபரேஷனை செஞ்சிடலாம். எங்க அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு ஊரு ஜனங்க என்னோட ஜாதகம் அரவிந்த் ஜாதகம் சரியில்லைன்னு சொன்னதுக்கு நான் ஏதாவது செஞ்சே ஆகணும். இதுக்கு பணம் மட்டும்தான் தீர்வு. பணம் சம்பாதிக்க என்ன பண்றது அப்படின்னு வீட்டுக்கு நடந்து போகும்போது யோசிச்சுக்கிட்டே போனா. அவளோட மெத்தையில அந்த மேஜிக் லெஹங்காவை பார்த்தா. அந்த மேஜிக் லெஹங்காவை பார்த்து, இப்ப மறுபடியும் நான் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் கண்டிப்பா மாடலிங் பண்ணியே ஆகணும். என்ன ஆனாலும் எங்க அப்பாவோட ஆபரேஷனுக்கு பணம் தேவை அப்படின்னு டிவிய ஆன் பண்ணா. இப்படி டிவிய ஆன் பண்ணி நியூஸ போட்டா. சந்திரிகாவுக்கு அந்த டிவில ஒரு அற்புதமான நியூஸ பார்த்தா. ஹைதராபாத்ல நடக்க போற இன்டர்நேஷனல் மாடல் காம்படிஷனுக்கு ஆளுங்களை எடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க சாயந்தரத்துக்குள்ள அப்ளை பண்ணணும். ஜெயிச்சவங்களுக்கு 20 லட்ச ரூபா பரிசு கொடுக்கப்படும். 20 லட்சமா? அப்போ எங்க அப்பாவுக்கு நான் ஆபரேஷனை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்த சந்திரிகா கடகடன்னு அவளோட போன்ல ரிஜிஸ்டர் பண்ணா. இப்படி 3 நாள்ல அவளுக்கு கால் வந்துச்சு. ಹೈದರಾಬಾದಲ್ಲಿ ನಡೀತಾ ಇರುವ ಇಂಟರ್ನ್ಯಾಷನಲ್ ಮಾಡೆಲ್ ಕಾಂಪಿಟೇಷನ್ಗೆ ನೀವು ಸೆಲೆಕ್ಟ್ ಆಗಿದ್ದೀರಾ. ನೀವು 2 ದಿನದಲ್ಲಿ ಹೈದರಾಬಾದಿಗೆ ಬರಲೇಬೇಕು. ಆ ಮಾತು ಕೇಳಿ ಚಂದ್ರಿಕನಿಗೆ ತುಂಬಾ ಸಂತೋಷವಾಯಿತು. இந்த தடவை எப்படியாவது இந்த லெஹங்காவை போட்டுக்கிட்டு காம்படிஷன்ல வின் ஆகணும் அப்படின்னு லெஹங்காவை கையில புடிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அந்த லெஹங்கால இருந்து ஒரு குரல் அவளுக்கு கேட்டுச்சு. சந்திரிகா, நீ என்ன போட்டுக்கோ, கண்டிப்பா இந்த காம்படிஷன்ல நீ தான் வின் ஆகுவ அப்படின்னு அந்த குரல் கேட்ட உடனே சந்திரிகா அதை கேட்டு சந்தோஷப்பட்டா. இப்படி 2 நாள் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சந்திரிகா அவளோட பயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த லெஹங்காவை போட்டுக்கிட்டு ஹைதராபாத்துக்கு கிளம்புனா. அவளோட அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த லெஹங்காவை போட்டுக்கிட்டு பஸ்ல தைரியமா ஏறி உக்காந்தா. எங்க அப்பாவுக்கு நான் மாடலிங் பண்றதே பிடிக்காது. எங்க அப்பா மாடலிங் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியத்தை வாங்கிக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு எங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல. எங்க அப்பாவுக்கு கொடுத்த வாக்கு இன்னைக்கு நான் மீறிட்டேன்.
அப்படின்னு ஹைதராபாத்துக்கு வந்து இறங்குனா. காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்கிற இடத்துக்கு போனா. அங்க இருக்கிற ஆடியன்ஸ், ஜட்ஜ்மெண்ட் பண்றவங்க, அதே மாதிரி மீடியா ரிப்போர்ட்டர் இவங்கள பார்த்த உடனே சந்திரிகா பயந்து போயிட்டா. அப்ப அவளுக்குள்ள இருந்து, சந்திரிகா நீ யாரையுமே பார்த்து பயப்படாத, தைரியமா நடந்து போ, உன் கூட நான் இருக்கிறேன், இந்த பரிசு கண்டிப்பா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த குரலை கேட்ட உடனே அவ சந்தோஷப்பட்டா. அவளுக்கு உள்ளுக்குள்ள தைரியம் வந்தது. எல்லாரும் முன்னாடியும் ரேம்ப் வாக் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா மூஞ்சில அழகான புன்னகையோட நடந்து வந்தா. அவ நடக்கிற ஸ்டைலும் அவ மூஞ்சில இருக்கிற புன்னகையும் அவளோட தைரியத்தை பார்த்து ஆடியன்ஸ் எல்லாம் கிளாப் பண்ணாங்க. வின்னர் யார் அப்படின்னு சொல்ற நேரம் கூட வந்துச்சு. The international modelling winner is Chandrika from Tamil Nadu. Auditorium முழுக்க கிளாப்ஸ் பண்ணாங்க. சந்திரிகா போய் அந்த பரிசை வாங்கினா. அந்த பரிசை வாங்கும்போது சந்திரிகா சந்தோஷத்துல கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளுக்கு அந்த ஷாக்கிங் நியூஸ் தெரிஞ்சது. சந்திரிகா, நீங்க ஜெயிச்ச அந்த 20 லட்ச ரூபா இன்னும் ஒரு மாசத்துல உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வரும். என்னது, இன்னும் ஒரு மாசம் கழிச்சு அக்கௌண்ட்டுக்கு வருமா? இல்லங்க, எனக்கு அந்த காசு தேவை. இல்ல சந்திரிகா, இப்போ அந்த காசை கொடுக்க முடியாது. இல்ல, எனக்கு அந்த காசு ரொம்ப முக்கியம். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மாடலிங்கோட மேனேஜர் வந்தாரு. சந்திரிகா, என்னோட கம்பெனில நீங்க மாடலிங் பண்றீங்களா? அதுல வின்னானா உங்களுக்கு 20 லட்சம் என்ன, கோடிக்கணக்குல காசு கொடுக்கறேன். இல்ல சார், நான் மாடலிங் பண்றத நிறுத்திட்டேன். இதுக்கப்புறம் நான் மாடலிங் பண்ணவே மாட்டேன். என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே மாடலிங் பண்ண மாட்டேன்னு சொல்லுவ. இதுக்கப்புறம் நீ எந்த கம்பெனில எப்படி மாடலிங் பண்றேன்னு நான் பாத்துறேன். இப்படி ஒரு வாரம் ஆச்சு. சந்திரிகாவோட அக்கௌண்ட்டுக்கு காசு வந்தது. உடனே சந்திரிகா அந்த காசை பார்த்து சந்தோஷப்பட்டு அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்ணலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனா. அக்கௌண்ட்ல ஆபரேஷனுக்கு தேவையான எல்லா பணத்தையும் கட்டிட்டா. இப்படி ஆபரேஷனும் முடிஞ்சிச்சு. ஒரு வாரத்துல அவங்க அப்பா வீட்டுக்கும் திரும்பி வந்தாரு. சந்திரிகாவோட மாடலிங் விஷயம் தெரிஞ்ச உடனே அரவிந்த் வீட்டுக்கு வந்து, சந்திரிகா, சந்திரிகா வாங்க அரவிந்த், உள்ள வாங்க. அம்மா சந்திரிகா, மாப்பிளைய உள்ள கூப்பிட்டு குடிக்க தண்ணி குடுமா. வாங்கப்பா உள்ள. நான் உங்க வீட்டுக்கு தண்ணி குடிக்க வரல, உங்க பொண்ணு மாடலிங் பண்ண விஷயத்த கேக்குறதுக்காக வந்தேன். என்னது மாடலிங்கா? அதெல்லாம் என் பொண்ணு விட்டு ரொம்ப காலமாச்சுப்பா. அப்போ இது என்ன அப்படின்னு போட்டோவை காட்டுனா. என்னம்மா சந்திரிகா, இதெல்லாம் என்ன? நீ எப்படி மாடலிங் பண்ண போன சொல்லுடி. அம்மா, அப்பாவோட ஆபரேஷனுக்காக தாம்மா இந்த வேலையை செஞ்சேன். இவ்வளோ பெரிய விஷயத்த உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லாம அவங்களுக்கு தெரியாம நீ அவ்வளோ தூரம் போயிருக்கேனா, நாளைக்கு நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எனக்கு தெரியாம என்னென்ன வேலை செய்வ? அரவிந்த், ஏன் அரவிந்த் இப்படி பேசுறீங்க?
எங்க அப்பாவோட ஆபரேஷனுக்காக தான் நான் இந்த மாதிரி வேலை செஞ்சேன். இங்க பாரு சந்திரிகா, நீ என்ன என்ன வேணான்னு நினைச்சுக்கோ, ஆனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நான் உன்ன மாதிரி மாடலிங் பண்றவள கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் என்னோட சொந்தக்காரங்க என்ன பார்த்து என்ன சொல்லுவாங்க? அப்படி கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு அரவிந்த் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சேகருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. நான் உன்னை மாடலிங் பண்ணாதேன்னு எவ்வளோ தடவை சொல்லிருப்பேன். இந்த வீட்டோட மான மரியாதை எல்லாத்தையுமே எடுத்துட்டியேடி. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்காத, இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே போடி அப்படின்னு சந்திரிகாவோட கழுத்தை புடிச்சு அவங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாரு. சந்திரிகா கவலையோட வெளியே வந்து உக்காந்தா. கடவுளே, நான் என்ன தப்பு பண்ணேன்? எங்க அப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே நான் மாடலிங்க மறுபடியும் ஆரம்பிச்சேன். ஆனா யாருமே என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்காம இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. நான் படிச்ச படிப்புக்கு எங்க வேலை கிடைக்கும்? நான் மறுபடியும் பட்டணத்துக்கே போறேன் அப்படின்னு சந்திரிகா பட்டணத்துக்கு வந்தா. ஆனா பட்டணத்துல சந்திரிகாவுக்கு யாருமே வேலையை கொடுக்கல. இப்படி சந்திரிகா என்ன பண்றதுன்னு உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா.